எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ. உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேவி நீ. வரவேண்டும் தரவேண்டும் உனை நினைக்கும் வரம் வேண்டும். வரவேண்டும் தரவேண்டும் உனை நினைக்கும் வரம் வேண்டும். எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ. உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. அம்மா உன் மேனிக்கு குங்குமத்தால் அர்ச்சனைகள் நம் நெற்றியிலே துளங்கிவிட்டால் பறந்தோடும் பிரச்சனைகள். அம்மா உன் மேனிக்கு குங்குமத்தால் அர்ச்சனைகள் நெற்றியிலே துளங்கிவிட்டால் பறந்தோடும் பிரச்சனைகள். தேவார கானம் பாடியே வருவோம் நாளுமினி. காதார கேட்டே அம்மாய் அருள்வாய் அமுதமொழி. தேவார கானம் பாடியே வருவோம் நாளுமினி. காதார கேட்டே அம்மா அருள்வாய் அமுதமொழி. வைகை நாயகி அங்கையர் கண்ணியின் பொற்பதம் போற்றிடுவோம். பரமனின் உமையவள் பதிகங்கள் பாடியே நற்பதம் வேண்டிடுவோம். நாம் நற்பதம் வேண்டிடுவோம். எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ. உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாள் தேரேறி. பல கோடி பேர் உனக்கு சொல்லாத நாவெதற்கு? பல பிறவி எடுத்தாலும் நினையாத உடல் எதற்கு? பல கோடி பேர் உனக்கு சொல்லாத நாவெதற்கு? பல பிறவி எடுத்தாலும் நினையாத உடல் எதற்கு? அம்மா உன் பார்வை பட்டால் நடந்திடும் அதிசயங்கள். நடப்பவை யாவும் உந்தன் திருவிளையாடல்கள். தேவரும் ரிஷிகளும் பூமலை தூவிட தேரினில் வருபவளே. கானங்கள் ஒலிக்க என் நாவினில் அமர்ந்தே ஆட்சியும் செய்பவளே. கலைஞானம் தந்தவளே.
எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ. உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. வரவேண்டும் தரவேண்டும் உனை நினைக்கும் வரம் வேண்டும். வரவேண்டும் தரவேண்டும் உனை நினைக்கும் வரம் வேண்டும். எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ. உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி.